ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி அருமையான சூப்பரான ப்ராப்பர்ட்டி ஒன்று விலைக்கு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து நாலாயிரத்தி நானூற்றி முப்பது ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு ஜி ப்ளஸ் டூ டைப்பில் கட்டியிருக்கிறாங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பெரிய போர்ட்டிகோ, ரெண்டு பெரிய கார் நிறுத்துகிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இடம் விட்டு இந்த போர்ட்டிகோ அழகாக கட்டியிருக்கிறாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி உங்களுக்கு ஒரு ஒரு ஆஃபீஸ் ரூம் மாதிரி ஒரு செட்டப்பில் அட்டாச் பாத்ரூமோட ஒரு ரூமு பத்துக்கு பதினொன்றுங்கிற அளவில் அருமையாக பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. இதை விட்டு நீங்கள் உங்களுக்கு முன்னாடி கேட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் எஸ்எஸ்சியில் பண்ண கேட்டு தான். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பார்த்து பார்த்து பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கட்டினதுங்கிறத விட செதுக்கியிருக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து மிகவும் அருமையாக இது வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. இதில் ஆர்கிடெக்ட்டு. இது உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவி வந்து ஷோகேஸ் பண்ண மாதிரி உங்களுக்கு ஒரு அமைப்பும், இந்த பக்கம் ரிலாக்ஸேஷன் பண்ணுறதுக்காக ஒரு அவுட்டர் பாத்ரூம் பார்த்திங்கன்னா அருமையான டிசைன் அமைப்போட கட்டியிருக்கிறாங்க. இதில் போட்டுருக்கக்கூடிய மரங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தேக்கு மரங்கள். இது கிச்சன் பார்த்திங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ஓப்பன் கிச்சனாக உங்களுக்கு இதை வடிவமைச்சிருக்கிறாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பார்ட்டிஷன் பண்ணியிருக்கிறாங்க. பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குதுங்க. இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கீழே வந்து வந்துடுதுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறு அளவில் இந்த ரூம் வந்து அமைச்சிருக்கிறாங்க. அதுக்குமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. இந்த அட்டாச் பாத்ரூம் பார்த்திங்கன்னா வால் மவுண்ட், அதாவது வந்து வால்லே ஃபிக்ஸ் ஆகிருக்கிற மாதிரி தான் வந்து டாய்லெட் அமைச்சிருக்கிறாங்க. அது போக பார்த்திங்கன்னா டைனிங் ஸ்பேஸ் விட்டு நல்லா கட்டியிருக்கிறாங்க. பூஜை ரூமும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அழகாக வடிவமைச்சு அதுக்கும் ஒரு டோர்கள் வந்து போட்டு நல்லா ஜம்முன்னு பண்ணியிருக்கிறாங்க. அது போக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளியே ஹாலுங்க. ஹால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு பதினாறுங்கிற அளவில் இருக்குதுங்க. அதுலேயே உள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டீலக்ஸ் மாடல் அப்படின்னு சொல்லக்கூடிய படிக்கட்டுகள் அமைச்சு அதில் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கு உங்களுக்கு எல்லாமே வந்து ஸ்டெப் படி கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே உங்களுக்கு கிரானைட் போட்டுருக்குறாங்க. கிரானைட் போட்டதுனால உங்களுக்கு தண்ணி பட்டால் இங்கே வழுக்குமோ அப்படிங்கிறது இல்லாமல் இதெல்லாம் வந்து கிரிப் டை கிரானைட்டாக வந்து இதை போட்டு கொடுத்துருக்காங்க. மேலே வந்து சூப்பராக பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்ணாடி அமைப்பில் ஒரு லுக்கான ஒரு இதில் வந்து உங்களுக்கு அமைச்சிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து ரெண்டு பெட்ரூமு. அதில் ஒரு பெட்ரூம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது வந்து நீங்கள் ஹோம் தேட்டர் ரூமாக கூட யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி வந்து இதை அமைச்சிருக்கிறாங்க. மீட்டிங் ஹால் அந்த மாதிரி கூட இதை நம்ம பயன்படுத்த முடியும். அது போக இன்னொரு பெட்ரூம் பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற அளவில் நல்ல பெரிய பெட்ரூமாக இதை அமைச்சிருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மேல் ஃப்ளோரில் குபேர மூலைன்னு சொல்லக்கூடிய பகுதியில் சாஸ்திர பிரகாரம் இதை அமைச்சிருக்கிறாங்க. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வந்துடுதுங்க.
அப்படியே பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியே வந்தீங்கன்னா இந்த பக்கம் உங்களுக்கு ஒரு பெட்ரூம், சில்ட்ரன்ஸ் பெட்ரூம் மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பத்துக்கு பதினொன்று சைஸில் அமைச்சிருக்கிறாங்க. இதுலேயுமே அட்டாச் பாத்ரூம் வசதி அமைச்சிருக்கிறாங்க. அது போக மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான ஒரு செட்டப்பில் ஒரு லுக்காக ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் ஒரு இடம் இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும். ஒரு கார்டனே இருந்தனாலும் அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்படி ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஏரியா வீட்டுக்குள்ளேயே அமைச்சிருக்குது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய விஷயம். அந்த மாதிரி ஒரு செட்டப்பில் இது அந்த லுக் வைஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவது ஃப்ளோரில் அமைச்சிருக்கிறாங்க. பாத்ரூமே பார்த்திங்கன்னா மிகப்பெரிய சைஸில் உங்களுக்கு கட்டியிருக்கிறாங்க. இந்த மீட்டிங் வைக்கிறோம் வீட்டில், இல்லை ஒரு ஃபங்க்ஷனே வைக்கிறோம், அந்த மாதிரி செட்டப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பகுதியை நம்ம நல்ல விதமாக பயன்படுத்த முடியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா மேலே இனிமேல் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு அருமையான செட்டப்பில் இது வடிவமைச்சிருக்கிறாங்க.
மேலும் விவரங்களுக்கு திரு ரியல் எஸ்டேட் ஒன்பது ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் ஏழு நான்கு ஆறு ஆறு நான்கு ஆறு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும். இது போன்ற பதிவுகள் உங்களை உடனுக்குடன் வந்தடைய எங்கள் சேனல் பக்கத்தை லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.